பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் புண்ணிய காலமாகும் இப்புண்ணிய காலத்தில் யாவரும் மருத்துவ சிரசில் ஆலியையும் காலின் வைத்து ஸ்நானம் செய்து சிவப்பு நிறம் நீல நிற பட்டாடை சிவப்பு நீலம் நிறம் ஆணையம் அமைந்த கரையமைந்த புதிய பட்ட ஆடையாயினும் தரித்து குல தெய்வ வழிபாடு ஆற்றி குரு பெரியோர் பெற்றோர் ஆசீர் பெற்று மங்களகரமாக வாழக்கடவீராக பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை சூரிய பொங்கல் வழிபாடு ஆற்றி ஆலய தரிசனம் செய்து இளையருள் பெருமாறும் கேட்டுக்கொள்வதோடு சங்கிரம கோச நட்சத்திரங்களாக திருவாதிரை சித்திரை மூன்றாம் நான்காம் கால்கள் சுவாதி விசாகம் முதலாம் இரண்டாம் கால்கள் சதயம் பூரட்டாதி நான்காம் கால்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தோர் தவறாது நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து ஆலய தரிசனம் செய்து உறவினருடன் மங்களகரமாக வாழக்கடாக வருடத்தின் மூலம் அம்பிகையினுடையதும் விநாயகர் பெருமானினுடையும் கண்ணகி அம்பாளுடைய திருவரோடு பெற்று எல்லோரும் மங்களகரமாக சர்வேஜினாந்தோ சமர்த்தகன் மங்களாகி வதந்தோம் இன்பமே எல்லோரும் நன்றி அனைவருக்கும் நமது டிவியின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்